நூற்றில் ஒருவர் இருவருக்கு இந்த மாதிரி உடலில் போடப்பட்ட மருந்தினால் ஏற்படக்கூடியது. ஐயா திருப்பூர்னு வந்திருக்காரு. அந்த அவாக்குலர் நெக்ரோசிஸ் ஏற்பட்டது ஏவிஎன் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. ஏவிஎன் ப்ராப்ளம் ஏற்பட்டதுனால ஐயாவுக்கு ஒரு தொடை எலும்பில் இருக்கக்கூடிய நரம்புகள் ரத்த ஓட்டத்தை இழந்ததுனால ஒரு பக்கம் தாங்கி நடக்கிறார். அவருக்கு நம்ம வைத்தியசாலையில் சொன்ன அறிவுரை என்னென்னா, ஒரு காலுக்கு உயரமாக செருப்பு போட்டு நடக்க சொல்லியிருக்கோம். எக்காரணத்தை கொண்டும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. அறுவை சிகிச்சை செய்யலாம். ஒரு காலுக்கு செஞ்சால் மறுபடியும் அந்த காலில் எல்லாம் போல்டு நட்டு ஸ்க்ரூ வச்ச வாட்டி இந்த கால்லையும் மறுபடியும் தேய்மானம் இருக்கும். அப்புறம் புரிஞ்சுங்களா?
புரியுது புரியுதுங்க.
இப்போ நீங்கள் ஹேண்டில் பார் வச்சு ஓட்டுறீங்க, ஒன்று பெருசாக இருந்துச்சுன்னா அந்த ஓட்டுவீங்களா?
முடியாது.
அதை ஏன் உள்ளே மாட்டிட்டாங்கன்னா முடிஞ்சு போகும்.
சரி சரி.
நமது வைத்தியசாலையிலே அவாக்குலர் நெக்ரோசிஸ் ஏவிஎன் ப்ராப்ளத்திற்கு அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் சித்தர்கள் கண்ட ஓலைச்சுவடிகள் கொண்ட பழமையான முறையிலே மூலிகைகள் மூலியம் முதல் பை வைத்தியம் பார்க்கப்பட்டு அதற்கு பிறகு எங்கள் பாரம்பரியத்திலே கொடுக்கக்கூடிய பற்பம் செந்தூரம் சில மூலிகைகளை கலந்து கொடுக்குறோம். நல்லபடியாயிரும். எங்கிருந்தியா வரீங்க?
திருப்பூர்லேருந்து வரேங்க.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு இடுப்பு மூட்டு பாதிப்புங்க, நடக்க முடியல தாண்டி.
கொஞ்சம் கராஸ். ரைட். ஆ இப்படி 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 ஆ நடந்து வாங்க ஐயா, நடந்து வாங்க, ரிட்டர்ன் வாங்க. ஆ திரும்பி இப்படி வாங்க, இப்படி வாங்க ஐயா, இப்படி வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. இடுப்பு பந்து கிண்ண பின்ன மூட்டில் ஏற்பட்ட ரத்த ஓட்ட பாதிப்பு, ரத்த நாளங்கள் சிதைவினால் ஏற்படக்கூடியது. இது நுண்கிருமிகளாக ஏற்பட்டிருக்கும்பாங்க. சில பேர் வலிக்கு விழுறதுனால ஏற்படும், சில பேர் நெறி கட்டுறதுனால ஏற்படும்பாங்க. உண்மையில காரணம் இது ஒரு காரணமாக இருக்கலாம், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நாம் சொல்லக்கூடியது காலணி பரிந்துரை. ஒரு காலுக்கு உயரமாக, ஒரு காலுக்கு சாதாரணமாக செருப்பு போட்டிங்கன்னா பெல்ட் செருப்பு தான் போடணும்.
சரிங்க. சரிங்க.
இல்லைன்னா உங்களுக்கு மறுபடியும் வலி ஏற்படும்.
இல்லை, நான் போட்டுறது.
அஞ்சு நாள் கழிச்சு வாங்க, அற்புதமாக இருக்கும். பல பேர்கிட்ட சொல்லலாம். நமது வைத்தியசாலை நாமக்கல் மாவட்டம் பள்ளியபாளையம் ஈரோடு அருகில் வைத்தியர் வெங்கட்ராமன் பேசுகிறேன். எந்த எலும்பு முறிவு, எந்த மூட்டு வலிக்கும், வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
சரி.
வாங்கய்யா, போயிட்டோம்.